குழம்பு டபுள் beans masala. Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு தான். அதுக்கு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேங்க. அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, ஒரு 2 பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஊற வச்சது, வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது டபுள் பீன், அதாவது பட்டன் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டன் beans தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கொஞ்சோண்டு சுண்டல் போட்டிருக்கேன். இதை வச்சு ஒரு masala பண்ணிடலாம். இதை அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு, அதாவது butter பீன்ஸுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துருக்கேன். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பெட்டு, அவ்வளோதான். இதை வந்து 1 2ஆக தான் அரைச்சிட்டு வரணும். தேங்காய் சேர்த்துருக்கேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி 1 2ஆக அரைச்சா போதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மோர் குழம்புக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம கொதிக்க வைக்கும்போது சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இனி வெண்டைக்காவை வதக்கி மோர் குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடாய் பற்ற வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், அதோட வெண்டைக்காய், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். வெண்டைக்காயும் இதையும் ஏன் மொத்தமாக சேர்த்துட்டேன்னா இதுவும் அதுவும் வதங்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து வதங்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா butter பீன்ஸுக்கு சோம்பு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், இப்போது butter பீன்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா butter பீன்ஸும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ரொம்ப ஈஸி இது செய்கிறது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மோர் குழம்புக்கு இது செம்ம காம்பினேஷன். இப்போது அரைச்சி இதை சேர்த்துக்கலாம்.
இப்போது இதுக்கேற்ற மாதிரி உப்பு. நல்லா இந்த masala போக நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு வெண்டைக்காயெலாம் வதங்கியாச்சு. வத்த மிளகாவும் சேர்த்துருக்கேன், அதை சொல்ல நான் மறந்துட்டேன். வத்த மிளகாவும் தாளிக்கும் போது சேர்த்துருங்க. இப்போ இதை வந்து தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு, ஏன்னா கொதிக்க கொதிக்க கடலப்பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, கொதிக்க கொதிக்க அது வந்து திக்னஸ் ஆகும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். கொஞ்சம் அடுப்பை ஏற்றி விட்டு நம்ம கொதிக்க விட்டுடலாம். மோர் அதுக்குள்ளே சிலுப்பி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கிக்கணுங்க. அவ்வளோதான், butter beans masala ரெடி ஆகிடுது. நல்லா உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவு நம்ம வதக்கி கொடுக்கணும். வதங்கியாச்சு பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சாச்சு. இப்போ நான் வந்து மோர் அடித்து வச்சுருக்கேன். தயிர்னா ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றணும், மோர்னா அப்படியே டைரெக்டாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே கொதி வர நுரைச்சி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா மோர் குழம்பும் நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நுரைச்சி பொங்க ஆரம்பித்தாச்சு, கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், இன்றைக்கி மதிய சமையல் ரெடி ஆகிடுது. மோர் குழம்பும் butter பீன் மசாலாவும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.